வணக்கம். உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். ஒரு பெரிய காரியம் முன்னெடுத்தும் அவன் அருளாலையும் உங்கள் எல்லாரோட உதவியாலையும் நீங்கள் கொடுத்த யாசகத்தாலையும் ஒரு பெரிய காரியத்தை முன்னெடுத்து அதை ரொம்ப சிறப்பாக நடத்திட்டு வரோம். இப்போது இந்த லிங்கத்துக்கான பணி முழுமையாக முடிஞ்சிடுச்சு. இப்போது இந்த லிங்கத்தை நிலைநிறுத்துறது தான் நம்மளோட ஒரு பெரிய குறிக்கோளாக இருக்குது. இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் வந்து நீங்கள் லிங்கத்துக்கான திருமேனியை பார்ப்பீங்க, ரொம்ப கிளியராக இருக்கும். அதில் வந்து நம்ம மகான்களோட பதிப்பகம் கொண்டு வந்திருக்கோம். Manoor_swamigal இருக்கார், pambanswamigal இருக்கார், பாலதண்டாயுதபாணி சுவாமி இருக்கார், valaiamma இருக்காங்க, போகர் இருக்கார், pambati siddhar இருக்கார். இது அல்லாமல் கீழே அவங்களோட ஆதார பீடம் இருக்குது, ஸ்வஸ்திக் வடிவத்தில் அதை ஒருங்கிணைக்கிறோம். அது இல்லாமல் மேலே நாகபந்தம் இருக்குது. எங்கேயுமே வந்து நாகம் விழிப்பு நிலையில் அந்த மாதிரி ஒரு இதை உருவாக்கலை. இது எல்லாமே முழுக்க முழுக்க சித்தத்தன்மையில் மகான்களோட அறிவுரையாலையும் குருமார்களோட வழிகாட்டுதலையும் தான் இந்த லிங்கம் உருவாக்கப்பட்டிருக்கு. இப்போ இந்த லிங்கத்தை நிலைநிறுத்துறதுக்கு நமக்கு நிறைய சேலஞ்சஸ் இருக்குது. இப்போ நம்ம உருவாக்கி இருக்கிற இந்த திருமேனி அவன் அருளால் உருவாகி இருக்கிற இந்த திருமேனியோட இடை பார்த்திங்கன்னா பல நூறு டன்னுங்கள். ரொம்ப சாதாரணமான ஒரு காரியம் கிடையாது. அவன் அருளும் வேண்டும், அப்புறம் உங்கள் எல்லாரோட உதவியும் தான் வேண்டும். இது அங்கேருந்து இங்கே நகர்த்திட்டு வந்து நிலைநிறுத்துறதுக்கு நாங்கள் இங்கே வந்த பிறகும் இந்த இடத்துல அவரை நிலைநிறுத்துறதுக்காக நிறைய வேலைகள் பண்ண வேண்டியிருந்தது. இங்கே ஃபுல்லாக எலக்ட்ரிசிட்டி கொண்டு வந்தோம். வெளியே இருந்து உள்ள வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 18க்கு மேலே போல்ஸ் போட்டு கரண்ட் கொண்டு வந்தோம், தண்ணி வசதி கொண்டு வந்தோம். இது எல்லாமே எங்களால் என்ன முடியுமோ நாங்கள் பண்ணிட்டோம். இதில் அந்த லிங்கம் இந்த வழி கடந்து வந்து இங்கே நிலைநிறுத்தணும். இங்கே கடந்து வர வழி ரொம்ப மோசமாக இருக்குது. ஏன்னா அவ்வளோ 100 டன்னுக்கானது லாரியில் எடுக்கும்போது ரோடு சேதப்படுது. மழையினால் இந்த இடத்துல வந்து ஒரு சகதியான பகுதியாக இருக்குது. ஸோ இதை மேம்படுத்த எனக்கு உங்கள் உதவி தேவை. உங்களில் யார் பார்க்குறீங்களோ இந்த வீடியோவை, இல்லை உங்களுக்கான தெரிஞ்ச கம்யூனிட்டியில் யாராவது ஒருத்தர் இந்த ரோடை சீரமைக்கிற பணி, ஆர் நிறைய அடியார்கள் இருக்கீங்க, sivan தொண்டு செய்கிறவங்க இருக்கீங்க, அவன் அருளால் உருவானவங்க நிறைய பேர் இருக்கீங்க, நீங்கள் உங்களால் முடிஞ்ச உதவியை எங்களுக்கு செய்யணும் இந்த ரோடை சீரமைக்கிறதுக்கு. அது அல்லாமல் இந்த இடத்துல ஐயாவை நிலைநிறுத்துறதுக்காக நாங்கள் ஒரு இடம் உருவாக்கியிருக்கோம். கிட்டத்தட்ட பல நூறு டன்களுக்கு மேலேக்கான உள்ள கற்கள் போட்டு அந்த இடத்த நிரப்பியிருக்கும். ஏன்னா இது வந்து ஒரு சாமானியமான ஒரு விஷயம் கிடையாது. இது பல நூறு வருஷங்களுக்கு முன்னாடி இந்த மாதிரி வேலையை ஒருத்தங்க முன்னெடுத்தது கிடையாது. இதை எடுத்தது எல்லாமே அவனை நம்பி அவன் மேல் கொண்ட பக்தியாலையும் அவன் கொடுத்த அந்த சக்தியாலையும் மட்டும் தான் இதை நாங்கள் செய்கிறோம். இது எல்லாத்துக்குமே எங்களுக்கு உறுதுணையாக இருக்கிறது நீங்கள் தான். இல்லை கிட்டத்தட்ட ஐயாவோட ஆவுடையிலேருந்து கீழே ஆதார பீடத்துலேருந்து ஐயாவோட பானம் வரைக்கும் மொத்தம் உயரம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 13 அடி வருது. இதை இங்கே நிலைநிறுத்தும் போது ஒரு 18 அடி வரும். கீழே நம்ம கட்ட போகிற பீடம் ஒரு 5 அடி சேர்த்து 22 அடிக்கு ஐயா வருவார். இருக்கக்கூடிய ஒரே ஒற்றை புள்ளிக்கான ஒரே இது வந்து லிங்கத்தை நிலைநிறுத்தி ஆகணும். ஐயாவோட திருமேனியை நிறுத்தணும். மகான்கள் இருக்காங்க, அவங்க கண்டிப்பாக இதை செஞ்சிடுவாங்க. இதை உங்கள் மூலயமா செய்யணும். எனக்கு இதுக்கு தேவைப்படுற உதவி இந்த சாலையை சீரமைக்கணும், சாலையை அமைக்கணும். ஏன்னா அவரை கொண்டு வர்றதுக்கு இந்த இடத்துல ஒரு பீடம் கட்டி ஐயாவை நிற்க வைக்கணும். இதுதான் இப்போ இருக்கக்கூடிய முதல் வேலை. இதுக்கப்புறமா இருக்கக்கூடிய எல்லாமே அவர் என்ன நினைக்கிறாரோ அவர் பண்ணிப்பார். ஆனால் லிங்கத்தை நிலைநிறுத்துறதுக்கு எங்களுக்கு கண்டிப்பாக உங்கள் உதவி தேவை. வழக்கம் போல் எங்களுக்கு அவர் கொடுத்தது உங்ககிட்ட கேட்கக்கூடிய பிச்சை. நாங்கள் எங்களால் இது எதுவுமே இல்லை, எல்லாமே அவரால் மட்டும்தான் நடக்குது. இங்கே அவன்தான் எல்லாம். இது அவன் ராஜ்யம், அவன் அரசாங்கம், அவன் ஆட்சி.
அவன் என்ன நினைக்கிறானோ அதை தான் செய்வான். யாரை வச்சு நினைக்கணும்னு செய்யணும்னு நினைக்கிறானோ அதை தான் செய்வான். அதனால எங்களால் முடிஞ்ச அளவுக்கு எங்கள் சக்திக்கு இயன்றதை எங்கெங்கிருந்து என்னென்ன உதவி எடுக்க முடியுமோ எடுத்து நாங்கள் செஞ்சுருக்கோம். இது இந்த வேலை நடக்கிறதுக்கான தொடர்பு, ஆர் இந்த வேலையை பற்றி நீங்கள் ஏதாவது தெரிஞ்சுக்கணும், ஆர் இதுக்கான Contribution ஏதாவது பண்ணணும், ஆர் இதுக்கான வேறு ஏதாவது பொருள் உதவியோ இல்லை ஏதாவது பண்ணணும், இல்லை நீங்கள் உடல் உழைப்பால் எங்களுக்கு ஏதாவது உதவி பண்ணணும் அப்படின்னு ஒரு கருத்து இருந்தால் இதில் ஒரு நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த நம்பரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். எப்பவுமே நீங்கள் எந்த விஷயத்துக்கும் சரி டேரெக்டாக எங்களை அணுகலாம். இதில் எந்த விதமான ஒரு ஒளிவு மறைவும் கிடையாது. எப்போ வேணாலும் வரலாம், அவரை பார்க்கலாம், இடத்த வந்து பார்க்கலாம். நாங்கள் யாரும் கூட வரணும் சொல்லணும்னு அவசியமே கிடையாது. ஏன்னா இது உங்களுக்கான தேவை. ஏன்னா இது சின்ன விஷயம் கிடையாது. எல்லாரும் பேசுறதுக்கு ரொம்ப சாமானியமாக இருக்கும். கோவில் கட்டுறேன், இது கோவில் கிடையாது. திரும்பவும் நான் சொல்லிடுறேன், இது ஒரு சக்திக்கான மையம், சக்திக்கான நிலையம். இது என்னன்றது இங்கே வந்து அவரை பார்க்குறவங்க ஒரு ஒருத்தருக்கும் புரியும். நீங்கள் எப்போ வேணாலும் வாங்க, ஐயா இங்கே தான் இருக்கார், வந்து அவரை நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் அவர் உங்களுக்கு என்ன சொல்கிறாரோ செய்யுங்க. எனக்கு பொறுத்த வரைக்கும் லிங்கத்தை நிலைநிறுத்துறதுக்கு உங்கள் எல்லாரோட உதவியும் எனக்கு தேவை, உங்கள் எல்லாரோட பிரார்த்தனையும் தேவை. நாங்கள் இன்றைக்கும் இப்படி தான் இருக்கோம். அவர் கொடுத்த அருளால் இதை செய்கிறோம். நீங்கள் எல்லாரும் எங்கள் கூட நின்று இதை சாத்தியமாக்க உறுதுணையாக நில்லுங்க. நாளைக்கு இவர் நின்ன பிறகும் நம்ம எல்லாரும் இவரை போற்றுவோம், புகழ்வோம், இவரோட அருளில் நினைவோம். நன்றிங்க, வணக்கம்.